அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போது ஜூன் மாதத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கான ஜூன் மாத பலன்களை பார்ப்போம். ரிஷபராசி லக்னக்காரர்களை அன்பர்களை ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் குடும்பத்துக்காக கடன் வாங்குவாங்க. கடனுக்காக அலைஞ்சிக்கிட்டு பேங்கில் இருந்தவங்களுக்கு இந்த மாதம் கடன் கிடைக்கும். குறிப்பாக வருமானம் ச பத்தாமல் கடன் வாங்கக்கூடியவங்க நிறையா இருப்பாங்க. அதே போல் மருத்துவ செலவுகளுக்காக வருமானத்திலிருந்து பத்தாமல் கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். குடும்பத்திற்காக கடன் வாங்குறது தான் முக்கியமாக செயல்படும். அதே போல் குடும்பத்திற்காக நகைகளும் வா சிலர் வாங்குறதுக்காக கடன் வாங்குவாங்க. அடிவயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் அந்த மாதிரி விஷயங்களுக்காகவும் குடும்பத்திற்காகவும் செயல்படுவாங்க. கடன் வாங்கக்கூடிய தன்மை இருக்குது. முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. குடும்பத்துக்காக தான் மெயினாக கடன் வாங்கக்கூடிய நிலை பலருக்கு ஏற்படும். அதை தவிர்த்து கொள்ளுங்கள் முடிந்தவரை. இல்லைன்னா உங்கள் கெப்பாசிட்டிக்கு முடியுங்கிற லெவலுக்கு மட்டும் கடன் வாங்குங்க. அதே போல் குழந்தைகளுக்காக குடும்பத்தில் செலவுகள் செய்யக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலத்தில் இருக்குது. குழந்தைகளினுடைய பேச்சு இனிமையாக இருக்கும். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். பூர்வீகத்திலிருந்து படிக்கக்கூடிய குழந்தைகளினுடைய படிப்புங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல பேச்சு திறமை இருக்கும். குழந்தைகளின் மூலமாக நிறைய பேருக்கு பிள்ளைகள் மூலமாக வருமானம்ங்கிறது குடும்பத்துக்கு வரும். அதே போல் இளைய சகோதரர்களுக்காக சகோதரிகளுக்காக உறவுகள் நண்பர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். அதே உறவினர் நண்பர்கள் நாம் எடுக்கக்கூடிய புது முயற்சிகளுக்கு உதவி செய்வாங்க. ஒரு மென்டல் சப்போர்ட்டுங்கிறது அவங்க நமக்கு கொடுப்பாங்க. கம்யூனிகேஷனை பொறுத்த வரைக்கும் உறவினர்களிடம் ரொம்ப நல்லாயிருக்கும். தாயினுடைய தாய்கிட்ட உங்களுடைய உறவு முறை ரொம்ப நல்லாயிருக்கும். குடும்பமும் தாயும் உங்களுக்கு ஒரு ஈக்குவலான பேலன்ஸில் இருப்பாங்க. சிலருக்கு அம்மாவின் மூலமாக தாயின் மூலமாக குடும்பத்திற்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும் இந்த மாதத்தில். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண்களை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. குறிப்பாக வலது கண்களில் சிலருக்கு வந்து குறைபாடு இருக்கிற வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனம் பார்த்துக்கோங்க. அதே போல் உறவினர்கள் சிலர் மூலியமாக சுப விரயங்களை சேர்ந்து செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதுவும் வெளியூர் பயணம் செஞ்சு உறவினர்களோடு வெளியூர் பயணம் செய்து சுப விரயம், அது ஆன்மீக பயணமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வ வழிபாடாக கோயில் பயணமாக இருக்கலாம், இல்லை சுற்றுலா பயணமாக இருக்கலாம். உறவினர்கள் நண்பர்களோடு சேர்ந்து இன்பச் சுற்றுலா சென்று அதன் மூலியமாக விரயத்தை சுப விரயம் செய்யக்கூடிய தன்மை சிலருக்கு ஏற்படும்.
சிலர் உறவினர்களின் மூலமாக சொத்து சுகங்களை வாங்கி சுப விரயங்கள் செய்யக்கூடிய தன்மை சிலருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், மூத்த சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவங்கவுங்கக்கிட்ட சண்டை போட்டாலும் பதிலுக்கு போடாமல் அமைதியாக இருக்கணும். இல்லைன்னா ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கிவிடும். அது கடைசி வரைக்கும் சால்வ் பண்ண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சிலருக்கு ஆப்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த கா இந்த காலகட்டத்தில் ஆப்ரேஷன் நடக்கும் சிலருக்கு. அதே போல் வேலையில் மாற்றம் வேணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த பலருக்கு ரிஷபராசி லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் சிலருக்கு மாற்றங்கள் ஏற்படும். வேலையில் அழுத்தமும் இருக்கும், மாற்றமும் ஏற்படும். சிலருக்கு புது வேலை கிடைக்கும், புது வேலைக்கு மாறி போகக்கூடிய தன்மைங்கிறது ஏற்படும். நன்றி. அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி.